ஹை ஃப்ரெண்ட்ஸ், நோய் நாடி நோய் முதல் நாடி அது தணிக்கும் வாய் நாடி வாய்ப்பச்சிலை. நான் உங்கள் சித்த மருத்துவர் டாக்டர் பாரதி பேசுகிறேன். நம்ம சங்க மருத்துவம் சேனலில் மூலிகைகள், மருந்துகள், நோய்கள்லாம் பற்றி பார்த்துட்டு வரோம். அதில் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிற மெடிசன் என்னென்னா காயத்திருமேனி தைலம். அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த காயத்திருமேனி தைலத்தில் நிறைய இன்க்ரீடியன்ட்ஸ் சேருது, அதாவது நிறைய பொருட்கள் சேர்த்து ப்ரிப்பேர் பண்ணுறாங்க. அது என்னென்ன இந்த காயத்திருமேனி தைலத்தில் சேர்கிற பொருட்கள் என்னன்னு பார்த்தீங்கன்னா, குப்பைமேனி, மஞ்சள் கரிசாலை, மருள், கோவை. கோவைனா கோவை இலை இருக்குல்ல, அது வந்து ஃபுல் சமூலமும், அதாவது ஃபுல்லாக அந்த வேறு செடி கொடி எல்லாமே சேர்த்து, அதே மாதிரி சீந்திலும் வந்து சீந்திலும் ஃபுல் சமூலமும் எடுக்கிறாங்க. அப்புறம் கற்பூரவல்லி, கருஞ்சீரகம், பால் துத்தம் அப்படின்னா என்னென்னா ஜிங்க் சல்ஃபேட் தான் பால் துத்தம், சந்தனம், தேவதாரு, ஜாதிபத்திரி, குங்கிலியம், காப்பர் சல்ஃபேட். காப்பர் சல்ஃபேட்னா தமிழில் வந்து துருசுன்னு சொல்லுவோம் அது. அதுக்கப்புறம் பச்சை கற்பூரம், அதிமதுரம், வெட்டி வேர், நல்லெண்ணெய், இது எல்லாம் வச்சு ப்ரிப்பேர் பண்ணுறதான் இந்த காய திருமேனி தைலம். இந்த இதிலே என்னென்னா காயம், காயத்துக்கு நம்ம இந்த மெடிசனை யூஸ் பண்ணலாம். அதனால் இந்த ரத்தம் கட்டு ஆயிருக்கு அப்படின்னா, இப்போ அடிபட்டு அந்த இடத்துல ரத்த கட்டு இருக்குது அப்படின்னு சொல்லுவோம்ல, ரத்த கட்டின்னு இருக்க மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு எல்லாமே வந்து இந்த காயத்திருமேனி தைலம் யூஸ் பண்ணலாம். வலி இருக்கிற இடத்துலையும் யூஸ் பண்ணலாம். அடிப்பட்ட வீக்கம், அந் அடிப்பட்டு அந்த இடத்துல வீங்கி இருந்தாலும் யூஸ் பண்ணலாம். இரத்த கட்டு இருந்தாலும் யூஸ் பண்ணலாம். மசில் ஸ்பேசம், அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா தசை பிடிப்புன்னு சொல்லுவோம், இழுப்பு அப்படின்னு கூட சொல்லுவாங்க. ஸோ அந்த மாதிரி சில நேரத்தில் வந்து அப்படியே கால் மட்டும் பிடிச்சி இழுக்கிற மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அதுக்கும் யூஸ் பண்ணலாம். வர்ம வலிக்கு யூஸ் பண்ணலாம். மோஸ்ட்டாக வர்மத்தினால ஏற்பட்ட வலிக்கு எல்லாத்துக்குமே இந்த காயத்திருமேனி தைலம் நல்லாயிருக்கும். வர்ம மசாஜ் எல்லாம் பண்ணுறப்பையும் சரி, வர்ம பிடிப்புக்கு மசாஜ் பண்ணுறப்பையும் அந்த வர்மத்தை நீவி விட்றப்பையும் இந்த எண்ணெய் வச்சு தான் அதிகமாக யூஸ் பண்ணுவாங்க. அதனால் வர்ம சம்மந்தப்பட்டமான பிடிப்பு, வலி, இழுப்பு, வர்மத்தில் அடிபட்டிருக்கு அப்படின்னாலுமே வந்து இந்த காயத்திருமேனி தைலம் யூஸ் பண்ணலாம். உள்காயம், சில பேருக்கு வந்து வெளியில் எதுவுமே தெரியாது, ஆனால் உள்ளே வந்து காயம் பட்டிருக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அதுக்கும் வந்து இதை அப்ளை பண்ணலாம். அப்புறம் மஸ்குலோஸ்கெலிட்டல் டிஸார்டர், அதாவது தசைனாலும் சரி எலும்பு வலினாலும் சரி அதுக்கும் யூஸ் பண்ணலாம். மூச்சு பிடிப்புக்கும் யூஸ் பண்ணலாம். சில பேருக்கு வந்து சில டைமில் ஐயோ இந்த இடத்துல மூச்சு நல்லா பிடிச்சிக்கிச்சு நிமிர முடியல அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. ஸோ அதுக்கு வந்து இந்த காயத்திருமேனி தைலம் யூஸ் பண்ணலாம்.
இது வந்து வெளி பிரயோகம் மட்டும்தான், உள்ளுக்கு கிடையாது. அதனால் வெளியில் வந்து அப்ளை பண்ணிவிட்டு நம்ம ஒத்தலம் கொடுக்கலாம், மசாஜ் கொடுக்கலாம், எது வேணால் பண்ணலாம். ஆனால் வெளி பிரயோகம் தான் நம்ம யூஸ் பண்ணணும். உள்ளுக்கு வந்து சாப்பிடக்கூடாது. இது தைலம். இதை அப்ளை பண்ணிவிட்டு வெயிலில் காமிச்சிட்டு அதுக்கப்புறம் ஹாட் வாட்டர் பாத், அதாவது வெந்நீர் குளியல் யூஸ் பண்ணலாம். அது இல்லாமல் அப்ளை பண்ணிவிட்டு ஒத்தலம் கொடுக்கறதுனாலும் நம்ம நொச்சி இலை அந்த மாதிரி இந்த இலையிலே இந்த த தைலத்திலே வதக்கி அதை ஒத்தலம் கொடுக்கறதுனாலும் கொடுத்துக்கலாம். அந்த மாதிரி கொடுத்தாலும் வலி வந்து சீக்கிரம் தீரும். மசாஜ் பண்ணுறதுனால இந்த ஆயில் வச்சு மசாஜ் பண்ணிக்கலாம். லைட்டாக ஹீட் பண்ணியும் மசாஜ் பண்ணலாம், இல்லை அப்படியேவும் மசாஜ் பண்ணிக்கலாம். இதே மாதிரி பல வீடியோக்களை பற்றி பார்க்குறதுக்கு நம்ம சங்க மருத்துவம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்துடும். நம்ம போடுற வீடியோக்களை நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். Thank you.